ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் பேச வேண்டும். சற்று நேரத்தை எனக்காக ஒதுக்கி என் வாக்கை உன் செவிகளால் கேட்டு மனதில் தக்க வைத்துக்கொள். கவனமாக நீ இருந்தால் உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை முடமாக்க காத்திருக்கிறார்கள். எழுந்து நடந்தால் தானே பிரச்சனைகளை சரி செய்து உன் வாழ்க்கையை சரியாக எடுத்துச் செல்வாய் என்ற எண்ணத்தில் உன்னை முடமாக்கி மூளையில் போட்டுவிட்டால் உன்னால் எதையும் சரி செய்ய முடியாது என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டார்கள். பிள்ளையே, எதிர்க்கும் மனிதர் இருக்கும் வரைதான் உன் வாழ்க்கையை முன்னோக்கி உன்னால் எடுத்துச் செல்ல முடியும். நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வைராகியத்தை உன் மனதில் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அது அல்லாமல் என்னை வாழ விடாமல் எனக்கு துரோகங்கள் செய்து விட்டார்கள், கெடுதல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், தடுப்பை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், தடையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களையே அனுதினமும் நினைத்து கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களையே பார்த்து கொண்டும் இருந்தால் உன் வாழ்க்கை அவர்கள் நினைத்தது போல்தான் நடக்கும். அவர்களை உன் மனதில் ஆழ பதித்து கொண்டு நீ இப்படியா நினைக்கிறாய், நான் இப்படி நடத்தி காட்டுகிறேன் பார், உனக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்டுகிறேன் பார், என்னை உன்னால் என்ன செய்ய முடியும், எனக்கு மனதைரியம் இருக்கிறது, என் மனதிற்குள் தெய்வம் குடியிருக்கிறது, என் வீட்டிற்குள் எந்த தீய சக்தியும் வர முடியாது, எந்த தீய சக்தியும் என் வீட்டிற்குள் வந்து ஆட்டம் காமிக்க முடியாது. ஏனென்றால் என் குல தெய்வமும் என் விருப்பமான இந்த ஆதி பராசக்தியும் என்னிடத்தில் இருக்கும் வரை என்னை எவனாலும் ஆட்ட முடியாது என்ற வார்த்தையை ஒரு முறை சொல்லிப்பார். உன்னை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் பின்வாங்கவில்லை என்றால் என் பெயரை நான் மாற்றிக்கொள்கிறேன். அன்பு குழந்தையே, உன்னை உன்னால் தான் மாற்ற முடியும். உன் வாழ்க்கையை உன்னால் மட்டும்தான் திருத்த முடியும். பயந்து பயந்து ஒளிந்து கொண்டிருந்தால் உன்னை துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஒரு முறை நிமிர்ந்து நின்று பார் திரும்பி, அது உன்னை பார்த்து ஓடத் தொடங்கும். சொல்வதற்கெல்லாம் சரியாக இருக்கும் தாயே, நடைமுறையில் என்னை போல் வந்து வாழ்ந்து பாருங்கள் என்று கேட்கிறாயா? பிள்ளையே, இதுபோல் எத்தனையோ நான் பார்த்திருக்கிறேன் தங்கமே. இந்த ஆதி பராசக்தி எதிர்கொள்ளாத தீய சக்தியே இல்லை. என் வாழ்க்கையிலும் கூட பல பிரச்சனைகள் வரத்தான் செய்தது. அதை சமாளித்துத்தானே ஆக வேண்டும். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். என் மனதில் இருப்பதை உன்னால் அறிய முடியுமா?
யாராலும் அறிய முடியாது. இந்த ஆதி பராசக்தி இப்போதும் உன்னிடத்தில் சொல்வதென்ன தெரியுமா? எதற்கும் பயப்படாதே, எதுவாக இருந்தாலும் சமாளித்து விடுவேன், இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு வார்த்தையை கற்றுக்கொள். இன்றைக்குத்தானே இது நடக்கிறது, நாளை பார் என் வாழ்க்கை வெல்லும், நான் வெல்வேன் என்ற வார்த்தை உன்னிடத்தில் இருக்கும் வரை, உன் நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை எவராலும் உன்னை அசைக்க முடியாது கண்மணியே. பாரங்கள் இருந்தால்தான் எழுந்து உன்னால் நடக்க முடியாது என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் எத்தனை பாரம் இருந்தாலும் நான் எழுந்து நிற்பேன் என்று காட்டு. உன்னை பார்த்து அச்சப்பட்டு அவர்கள் இருளில் ஒளிந்து நிற்பார்கள். நீ ஓடுகிறாய், நீ பயப்படுகிறாய் என்று தெரிந்துவிட்டாலே அவர்களுக்கு சந்தோஷம் அதிகமாகி அந்த சந்தோஷத்தில் உன்னை ஓட ஓட விரட்டி கொண்டுதான் இருப்பார்கள். எதற்கும் நீ அஞ்ச மாட்டாய், எதற்கும் நீ பயப்பட மாட்டாய், எந்த அசைவுக்கும் உன்னை அசைக்க முடியாது என்று தெரிந்துவிட்டால் வாளை சுருட்டி கொண்டு எதுவாக இருந்தாலும் இருளில் அடங்கிவிடும். உனக்கு புரிகிறதா நான் சொல்வது? துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும், துவண்டு விடாதே. பயத்தை காட்டிக்கொண்டுதான் இருப்பார்கள், பயந்து விடாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள், கட்டி போட்டு விட்டார்கள் என்று கட்டுக்குள் அடங்கி விடாதே. எழுந்து நில், தைரியமாக எழுந்து நில். உன் மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொள். உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் உனக்குள் நான் இருக்கிறேன். உன்னை முடமாக்க பார்க்கிறார்கள் குழந்தையே, விடமாட்டேன். ஒரு காலமும் அதற்கு அனுமதிக்கவும் மாட்டேன். நீ வரும் வழியில் அவர்கள் வேண்டும் என்றே கண்ணாடி துகள்களை போட்டு உன் கால்களை பதம் பார்க்க காத்திருக்கிறார்கள். உன் விழியை மேலே வைத்துக் கொள்ளாமல் கீழேயும் பார்த்து நட. நீ தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. ஆனால் நீ கவனமாக இருக்க வேண்டும், விழிப்போடு நடக்க வேண்டும். அப்போதுதான் உன் அருகில் நான் வருவதையும் உணர்வாய். உனக்கு எங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்பதை உன் கண்களிலும் நான் காட்டுவேன். தயாரா நீ? இதற்கெல்லாம் தயார் என்றால் நான் சொல்வதெல்லாம் நடக்கக்கூடாது என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் தீமைகளை நான் அழிக்க வேண்டும் என்றால் தங்கமே, உன் நம்பிக்கையை உன் தைரியத்தை எனக்கு காணிக்கையாக கொடு. உன்னோடு நான் இருப்பேன். ஓம் சக்தி. நன்றி.